நீங்கள் நான்வெஜ் பிரியரா? அப்போ இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஏங்க கறியே தோற்று போயிருங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பத்துலேருந்து பதினஞ்சு வாழைப்பூ மொட்டு எடுத்துக்கோங்க. அதை தயிர் தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொஞ்சம் ஊற விடணும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பட்டை ஒன்று, கிராம்பு நாலு, ஏலக்காய் ஒன்று, கருவேப்பிலை நிறையா போட்டுக்கலாம். தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் தேங்காய் நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள், அரைச்ச விழுதையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். மோரில் ஊறின இந்த வாழைப்பூவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை கொதிக்க விட்டு எடுத்தோம்னா சுவையான வாழைப்பூ மொட்டு gravy ரெடி. என்னோட ஹஸ்பண்ட்க்கு நான்வெஜ்னால் ரொம்ப பிடிக்கும். செவ்வாய் வெள்ளி விசேஷ நாளாக இருக்கவும் அன்னைக்கு எடுக்க மாட்டோம். ஸோ அந்த நாளில் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கொடுப்பேன். அவர் விரும்பி சாப்பிடுவார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.